ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் எப்படி மட்டன் குழம்புன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் அரை ஸ்பூன் சோம்பு, மிளகு அரை ஸ்பூன், கசகசா அரை ஸ்பூன், வரமிளகாய் ஒரு 15ங்க, கருவேப்பிலை கொஞ்சங்க, தேவையான அளவு. நல்லா இதை வந்து விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வணக்கி ஆற வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சியும் அதையும் நல்லா வணக்கிக்கலாங்க. விளக்கெண்ணெய் விட்டு அரைச்சிக்கலாங்க. ரெண்டையும் ஆற வச்சு அரைச்சி ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கறி வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அது கூட வணக்கறதுக்கு வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் இதெல்லாம் வணக்கி இதில் கொட்டிக்கலாங்க. விசில் அடங்கிச்சு, இதில் கொட்டியாச்சுங்க. கூட்டையும் இதில் ஊற்றிக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. கறி வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நாங்கள் கோதுமை தோசை சுட்டிருக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இட்லி தோசை எதுக்காக இருந்தாலும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். Kongu Rasi Rusi channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.